உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சிம்ம ராசியை பத்தி அவர்களுடைய குணநலன்கள், அது போக அவங்களுக்கு ஆகாத ராசி, அவங்களுடைய ஜென்மத்துக்கும் இந்த ராசிக்காரங்களோட சேரக்கூடாது, நட்பு வச்சுக்கூடாது. அப்படியே நட்பு வச்சுக்கிட்டாலுமே பார்த்து நிதானமாக அவங்களோட பழகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறீங்க. அதாவது கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுத்தாலுமே அதை கெடுக்கிறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க. அப்ப நம்ம நண்பர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, துரோகிகளை பத்தி எதிரிகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது அவசியம். அப்போ நம்மளுக்கு நெஞ்சில குத்துறக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, முதுகுல குத்துறக்கு நம்மளை சுத்தியுமே நாலு திசைகளிலுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆள் இருக்கிறாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே எதிரிகளும் ஜாஸ்தி, துரோகிகளும் ஜாஸ்தி. அப்ப சிம்ம ராசிக்காரங்களாப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்கன்னா அவங்களை கேட்டு பாருங்க, அவங்க தன்னுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லை. அப்ப தன்னுடைய வாழ்க்கையில தானே கையூனி கரணை பாஞ்சு காலத்தை வென்று தீரினேன் என்று பேர் எடுத்து தன் திறமையினாலதான் அவங்க நல்லா இருப்பாங்க. அப்போ அவங்க நல்ல பொசிஷனுக்கு வரும்போது எவ்வளவோ மேடு பள்ளங்களை கடந்து, எவ்வளவோ சதிகாரங்களையும் துரோகிகளையும் கடந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருப்பாங்க. இது போக அவங்க வந்து எப்பவுமே அண்ணன் தம்பி மேல, அக்கா தங்கச்சி மேல, தன் குடும்ப உறவுகள் மேல நல்ல பற்று வச்சிருப்பாங்க. பாசம்ங்கிறது வேற, பற்று அப்படிங்கிறது வேற. பாசம் அப்படிங்கிறது அவங்க மேல அந்த பாசம் இருந்துட்டே இருக்கும். பற்று அவங்களது அவங்க எந்த ரூபத்திலையும் கீழே விடாத அளவுக்கு தாங்கி பிடிக்கிறது தான் பற்று. அப்ப இந்த பற்றுனால இந்த சிம்ம ராசிக்காரங்களாப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அண்ணன் நல்லா இருக்கணும், தம்பி நல்லா இருக்கணும், அக்கா நல்லா இருக்கணும், தங்கச்சி நல்லா இருக்கணும், தங்கச்சிக்கு நல்ல வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. அது போக அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதும், படிக்க வைப்பதும், அவங்களை நல்ல பொசிஷனுக்கு கொண்டு வர்றதும் இந்த சிம்ம ராசிகள் தான். அப்படி இது எல்லாமே செஞ்சாலும் இதை பத்தி அவங்க வந்து கேர் பண்றது இல்லை, கண்டுக்கிறதும் இல்லை.
அப்படி கண்டுக்கலன்னா மனசு வலிக்கணும் இல்லையா? அந்த வழி சிம்ம ராசிக்காரங்கள்ட்ட இல்லை. அவங்க நினைச்சா நினைச்சிட்டு போறாங்க. நான் என்னுடைய கடமையை செஞ்சேன், என்னுடைய அண்ணன் தம்பி நல்லா இருக்கணும், அக்கா தங்கச்சி நல்லா இருக்கணும், அதைத்தான் செஞ்சேன், அவங்க நல்லா இருக்கட்டும் இப்படிங்கிற விஷயத்துல அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அப்பா அப்படிங்கிற ஸ்தானம் இருக்குதுன்னா அவங்களோட எதிரும் புதிருமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க மூலியமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு பெரிய நன்மைங்கிறது கண்டிப்பா கிடைக்காது. இவங்க சம்பாரிச்சு அவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பாங்களோ இல்லையா, அவங்க மூலியமாக நல்ல நிலைமைக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்றவங்க நூத்துல ஒரு பத்து பேர் இருபது பேர் தான். மீதி எண்பது பேருமே அவங்களுடைய சுய முயற்சியில, சுய அறிவில, சுய திறமையில வாழ்ந்தவங்க தான் சொல்லலாம். அது போக இவங்களுக்கு வந்து படிப்பு, அந்த படிப்புனால நான் முன்னுக்கு வந்தா அப்படின்னா இல்ல, படிப்பே இல்லைன்னா கூட பகுத்தறிவுனால இவங்க நல்ல பொசிஷனுக்கு வந்திருப்பாங்க. அப்ப இவங்க வந்து ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அவங்க எல்லாருமே இவங்களை சார்னு கூப்பிடுவாங்க. ஆனா இவர் வந்து பார்க்க போனா பத்தாவது தான் படிச்சிருப்பாரு, ஆனா ஒரு டிகிரி முடிச்சவங்க இவரை சார்னு கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஓனர் பொசிஷன்ல இருப்பாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய திறமை, அறிவு, படிப்பு இல்லாம சம்பாரிச்சு நல்ல பொசிஷனுக்கு வந்து அதுலயுமே நல்லா சிறப்பா இருப்பாங்க. இது போக பாத்தீங்கன்னா இவங்களுடைய தோற்றமே ஒரு கம்பீரமாக இருக்கும். ஏன்னா நவகிரகங்களின் அரசன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானை ஆட்சி வீடாக கொண்டவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. அப்போ நல்ல கம்பீரமா இருப்பாங்க. யார்கிட்ட பேசினாலும் கெத்தா பேசுவாங்க. யாருகிட்டயுமே சரண்டர் ஆக மாட்டாங்க. அவங்ககிட்ட வசதி இருக்குதோ இல்லையோ அந்த பேச்சுங்கிறது கம்பீரமாக இருக்கும். இப்படி வாழ்ந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்க்க போனா முதுகுல குத்துறவங்களோ, நெஞ்சில் அடிக்கிறவங்களோ, அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறவங்களோ யார், எந்த ராசியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். அப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆகாத ராசின்னு எடுத்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் வந்து மகர ராசி தான். அப்ப அந்த மகர ராசிக்காரங்கள்னால சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்னைக்குமே ஆகாது. இப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒண்ணுன்னா மகர ராசிக்காரங்க ஓடி வந்துருவாங்க. இது வந்து பார்க்க போனா அவங்களுடைய நேச்சர், எல்லாத்துக்குமே உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் என்னைக்குமே மகர ராசிக்காரங்கிட்ட இருக்கும். ஆனா மகர ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் வந்து பார்க்க போனா கடவுளுடைய சாபமும் என்னமோ தெரியல, அது வந்து பார்க்க போனா திருப்தி இருப்பது இல்லை.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் நண்பரா இருக்கிறீங்க, கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும், சோதனைகள் வரும். அது போக நீங்க ரெண்டு உங்க ரெண்டு பேர்த்து வீட்லயும் பொண்ணு இருக்குது, பையன் இருக்கிறாங்க. இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கலாம், இந்த பண் பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்ப மகர ராசிக்காரங்க வீட்டுல பையன் இருக்கிறாப்புல, சிம்ம ராசிக்காரங்க வீட்டுல பொண்ணு இருக்குது, அல்ல சிம்ம ராசிக்காரங்க வீட்டுல பையன் இருக்கிறாப்புல, மகர ராசிக்காரங்க வீட்டுல பொண்ணு இருக்குது, இதை ஏதாவது ரூபத்தில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தயவு செய்து வேண்டாம். அப்படி திருமணம் பண்ணி வச்சால் அவங்களுக்கு மன ஒற்றுமை இருக்காது, மன சந்தோஷம் இருக்காது, ஒரு மன நிறைவு இருக்காது. அப்ப கல்யாணம் பண்ணி வச்சுமே அவங்க நல்லா வாழலையே, அவங்க பிரச்சனையோடு வாழ்றாங்களே, அவங்க பிரிவோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற வேதனைகள் அவங்களை பெத்த பெற்றவங்களுக்கு உருவாகும். அப்ப பெத்தவங்க வந்து அவங்க நல்லா இருக்கணும், அவங்க காலகாலமா நல்லா வாழணும், அவங்க மக்களை பெத்து கொடுக்கணும், அந்த மக்களும் நல்லா இருக்கணும் இப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். அப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா புத்திர பாக்கியம் குறை உருவாகுது, ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா நல்ல திருப்தியும் இருக்கிறது இல்ல, ஒரு சிலர் வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இல்லாமல் ஒரு சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மீனராசி. இந்த மீனராசி வந்து பார்க்க போனா சிம்ம ராசிக்கு எட்டாவது இடமாக வருது. அப்போ இவங்களை கூட நட்பு வச்சுக்கும் போது, இவங்க கூட சேர்ந்து பிசினஸ் பண்ணும்போது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையில் இருக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு மனஸ்தாபங்கள் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். அந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். சிலர் சிலருக்கு விபத்துக்களும் உருவாகலாம். அப்ப சிலர் வந்து பார்க்க போனா மன ஒற்றுமை இல்லாமல், ஒரு திருப்தி இல்லாமல், ஒரு சந்தோஷம் இல்லாமல் வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இந்த மருத்துவ ரீதியாக செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி அவங்களுக்கு வெறுத்து போயிடும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிசினஸ் பண்ணக்கூடாது, வாழ்க்கையில ஒண்ணு சேரக்கூடாது. ஒரு நட்பு ரீதியாக இருந்து அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பிசினஸ் பண்றதோ, ஏதோ குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறதோ, இல்லை அவங்க மூலியமாக நல்ல பொசிஷனுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையே வராது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இப்போ சிம்ம ராசிக்காரங்க நல்லா இருக்கிறாங்க, நல்ல செல்வந்தரா இருக்கிறாங்க, நல்ல பொசிஷன் இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து பார்க்கப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில இப்போ இந்த மகர ராசிக்காரங்களையோ இல்லை மீன ராசிக்காரங்களையோ அவங்க கூட சேர்த்துக்கிறாங்க. அவங்க சேர்ந்துருந்து காலப்போக்கில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை பார்ட்னர் சேர்ந்துக்கோங்க, இல்லை இந்த பிஸ்னஸுக்கு நீங்கள் வந்து மீடியேட்டராக இருங்க அப்படின்னு ஏதாவது ரூபத்தில் அவங்களுக்கு ஒரு பொசிஷன் கொடுத்துட்டாங்க வச்சுக்கோங்களேன். அந்த பொசிஷன் மூலியமாக இந்த சிம்ம ராசிக்காரங்கள் ஆறே மாதத்துக்குள்ள தன்னுடைய தகுதி, தன்னுடைய தரம், தன்னுடைய அந்தஸ்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தயவு செய்து கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களையும் மீன ராசிக்காரங்களையும் உங்க கூட வச்சுக்க வேண்டாம். அப்படி உங்க கூட இருக்கிறாங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய ராசி என்ன, உங்களுக்கு சனி பகவான் எங்க இருக்கிறாரு, குரு பகவான் எங்க இருக்கிறாங்க, ராகு கேது எங்க இருக்கிறாங்க, இப்ப என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன தசை, அந்த தசைநாதன் எங்க இருக்கிறான், புத்தி புத்திநாதன் எங்க இருக்கிறான், இதை தயவு செய்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ஜாதகம் பார்த்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறவங்க, ஒரு ஜாதகம் பார்த்து ஒரு விஷயம் ஆரம்பிச்சவங்க என்னைக்குமே கெட்டு போனதாக சரித்திரம் இல்லை. அதனால நீங்க ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்ல விஷயம். இது போக இன்னொரு ராசி, அதாவது வந்து விருச்சக ராசி. அந்த விருச்சக ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நான்காம் இடத்து ஆதிபத்தியம் அமையுது. அதே சமயத்துல ஒன்பதாம் இடத்து ஆதிபத்தியம் அமையுது. இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது நான்காம் இடத்து ஆதிபத்தியம் அமைவதனால கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி விஷயத்துல விருச்சக ராசிக்காரங்களால சில மனஸ்தாபங்களும் சில பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால அவங்க கூடயும் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நடந்து கொள்வது நல்ல விஷயம். அப்ப நேயர்களே, நீங்கள் வந்து அதிகமா சேரக்கூடாத ராசின்னு எடுத்துட்டோம்னா மகர ராசி, மீன ராசி, விருச்சக ராசி. இந்த ராசிக்காரங்க கூட சேராமல் கொஞ்சம் நிதான போக்கோடு இருங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.